GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவுமே ஒரு இம்பார்ட்டண்டான UPDATE NEWS railway சம்மந்தமானது. ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரெயினில் போயிருப்பீங்க. ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி போயிருப்பீங்க. அதாவது ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணி போயிருப்பீங்க, ஆஃப்லைனில் டிக்கெட் புக் பண்ணி போயிருப்பீங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் புக் பண்ணி போகும்போது உங்களுக்கு டிக்கெட் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் விழுந்துருச்சு அப்படின்னா, இன்னமேலேருந்து கண்டிப்பாக யாருமே வந்து ரிசர்வ் பெட்டியில் ஏறிடாதீங்க. ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு UPDATE NEWS. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூலையிலேருந்து இந்த அப்டேட் வந்து ரயில்வே வந்து கொடுத்துருக்காங்க. ஜூலையிலேருந்து இந்த விதிமுறை, இந்த ரூலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே வந்து டிக்கெட் புக் பண்ணி போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நல்லா கம்ஃபர்ட்டாக போ கம்ஃபர்டபுளாக போகிறதுக்காண்டி தான் டிக்கெட் வந்து புக் பண்ணி போகிறோம். அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து ஏறிடுறாங்க. ஏறிட்டு அந்த டிக்கெட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பயணிக்கிறாங்க, ட்ராவல் பண்ணுறாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் நிறைய பேர் வந்து இப்படி ஏறும்போது ஒரு வந்து கம்ஃபர்ட் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது நிறைய புகார்கள். அதாவது இந்தியா பூரா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் புகார் வந்து ரயில்வேக்கு வந்து போயிருக்கு. இந்த புகார் போனதை வந்து போனதுனால ரயில்வே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டிடிஆர் டிடிஆர் அதாவது டிடிஆர் எல்லாருமே வந்து இனிமேல் வந்து இந்த விஷயத்தை வந்து கவனிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தாலும் சரி, ஆஃப்லைனில் புக் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்கள வந்து உடனே பொது பெட்டிக்கு மாற்றிருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற டிக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஆன்லைனில் புக் பண்ண டிக்கெட் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை இறக்கி விட்றது கூட வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட டிக்கெட்டோட காசு வந்து கன்ஃபார்மாக வந்து வந்துடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அதே இது நீங்கள் ஆஃப்லைனில் நேராக போய் ஒரு ஸ்டேஷனில் எடுத்திருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட பெட்டியை வந்து மாற்றி விடுவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து சீட்டு வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஆஃப்லைனில் நடக்கிறது. ஆஃப்லைனில் ஆன்லைனில் நீங்கள் டிக்கெட் எடுத்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐநூறுரூபா அபராதம் விதிப்பாங்க. இல்லைன்னா உங்களை வந்து எந்த இடத்துல வேணால் இறக்கி விடுறதுக்கான ஒரு அதி ஒரு ரூல்ஸ் வந்து இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆஃப்லைனில் நீங்கள் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களை கண்டிப்பாக வந்து பெட்டியை விட்டு பெட்டி வந்து மாற்றிடுவாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் வச்சுருப்பீங்க. நீங்கள் வந்து அதில் அதாவது ரிசர்வ் பெட்டியில் ஏறி போகணும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. ஆனால் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அந்த ரிசர்வ் பெட்டியில் இடம் இருந்தால் தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகேவா? இந்த வீடியோ வந்து உங்களை யாருக்காவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, அதாவது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு புரியலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் சொன்ன தகவல் வந்து ரொம்பவுமே ஒரு சிம்பிளான தகவல். உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோவாக உங்களுக்கு ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.